பரம்பொருள் பவுண்டேஷனை சேர்ந்த தன்னம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு பர்சனை ஆஸ்திரேலியால இருந்து சென்னை வரும்போது சென்னை விமான நிலையத்துல காவல்துறையினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. அவர் மேல மாற்றுத்திறனாளிகள் சட்டம் உள்ளிட்ட 5 பிரிவுகள்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப காவல்துறையினர் அவரை தனிப்பட்ட முறையில வந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. திடீர்னு மகாவிஷ்ணுவை காவல்துறையினர் கைது செய்யறதுக்கு முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 28ஆம் தேதி சென்னை சைதாப்பேட்டையில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொற்பொழிவு நிகழ்வு வந்து நடத்திருக்காங்க. அதுல மகாவிஷ்ணு அவர்கள் பாவ புண்ணியம் மற்றும் குருகுல கல்வி சம்பந்தமா வந்து பேசியிருக்காங்க. இந்த சொற்பொழிவுல மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துற மாதிரியும் மகாவிஷ்ணு அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளிகளா வந்து பிறந்தவங்க எல்லாருமே போன ஜென்மத்துல பாவங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த பாவத்தோட வெளிப்பாடுதான் இப்ப அவங்க எல்லாருமே வந்து மாற்றுத்திறனாளிகளா வந்து பிறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இந்த பேச்சுக்கு அங்க இருந்த சங்கர் அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து மகாவிஷ்ணு கிட்ட வந்து விவாதம் பண்ணியிருக்காங்க. அப்போதைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ வந்து சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருந்தது. மாணவர்களை வந்து தப்பா கைட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்தையும் மாணவர்கள் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை சார்பா கல்வியை சமத்துவத்தை மலர செய்யும் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிற ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சி வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுல அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கலந்துகிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் அவர்களுக்கு பாராட்டு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அன்பில் மகேஷ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த விவகாரம் சம்பந்தமா பள்ளி கல்வித்துறை இயக்குனர் தலைமையில ஒரு விசாரணை குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த விசாரணை குழு மூலமா மகாவிஷ்ணு மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து போலீஸ்ல வந்து மகாவிஷ்ணு மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கு பிரிவின் கீழே தான் மகாவிஷ்ணு மேல வந்து 5 பிரிவுல வழக்கு பதிவு பண்ணி இன்னைக்கு போலீசார் வந்து சென்னை விமான நிலையத்துல வந்து கைது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா வந்து மாறி இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.